வேதாகம ஆராய்ச்சி குறிப்புகள் 5. இயேசுவின் காலத்தில் அதிக விலை மதிப்பு கொண்ட பொருட்கள் எது தெரியுமா? கண்ணாடி பாத்திரங்கள். கிறிஸ்துவின் காலத்திற்கு முன்பிருந்தே கண்ணாடியால் செய்யப்பட்ட பொருட்கள் அதிக விலை மதிப்புடையதா இருந்தது. எருசலேமில் கண்ணாடி பொருட்கள் செய்யும் தொழிற்சாலை இருந்ததாக ஆராய்ச்சியில் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அவைகள் பாத்திரங்களாக, கிண்ணங்களாக, ஜாடிகளாக செய்யப்பட்டு அதிகமான விலைக்கு விற்கப்பட்டது. சொல்ல போனால் ஒரு கண்ணாடி பாத்திரம் வாங்கும் இடத்தில் 4 வெள்ளி பாத்திரங்களை வாங்கிவிடலாம். அதனால் தான் சாமானிய மக்களின் வீட்டில் கண்ணாடி பொருட்கள் இருக்காது. பெரிய பெரிய அரண்மனைகளில் தான் அவைகள் பயன்படுத்தப்பட்டன. நீச்சல் குள வசதியோடு இருந்த ஆகாப்பின் அரண்மனை. சமீபத்தில் சமாரியாவில் நடந்த அகழ்வார் ஆராய்ச்சியில் ஆகாப்பின் அரண்மனை கண்டுபிடிக்கப்பட்டது. இது ஒம்ரி மன்னனால் கட்டப்பட துவங்கி பின்பு ஆகாப்பின் காலத்தில் தான் கட்டி முடிக்கப்பட்டது. இதில் இல்லாத வசதிகளே இல்லை. இந்த அரண்மனை முழுவதும் மஞ்சள் நிற சுண்ணாம்பு கல்லை கொண்டு கட்டப்பட்டது. இதில் ராஜாவுக்கும் அவருடைய மெய்க்காப்பாளர்களுக்கும் அடிமைகளுக்கும் ஏன் குதிரைகளுக்கு கூட தனித்தனி அறைகள் இருந்தது. இந்த அரண்மனையின் பின் வாசலில் செயற்கையாக அமைக்கப்பட்ட ஒரு குளமும் இருந்தது. இந்த குளத்தில் தான் ஆகாப்பின் ரத்தம் கழுவப்பட்டதாக வேதத்தில் சொல்லப்பட்டுள்ளது. நாய்கள் ஆகாப்பின் ரத்தத்தை நக்கியதும் இந்த குளத்தில்தான். இந்தியாவில் சாலமோனின் வியாபாரம். கடல் வாணிபத்தில் முன்னோடிகள் என்றால் பெனிக்கேயர்களை சொல்லலாம். ஆனால் சாலமோனின் காலத்தில் பெனிக்கேயர்களின் உதவியோடு சாலமோன் கடல் வாணிபத்தில் நுழைந்தார். அவரது நண்பனான தீரு மன்னனின் உதவியோடு லீபனோனில் இருந்து கேதுரு மரங்களை வரவழைத்து சொந்தமாகவே கப்பல்களை செய்து பெனிக்கேய மாலுமிகளை பணியமர்த்தி வாசனை பொருட்கள், விலையுயர்ந்த அணிகலன்கள், தங்க ஆபரணங்கள், தந்தங்களை கொண்டு சென்று அரேபியாவிலும் இந்தியாவிலும் வியாபாரம் செய்தார். இதில் நல்ல வருமானமும் சாலமோனுக்கு கிடைத்தது. வான சாஸ்திரிகளின் வேலை. இயேசுவை தேடி கிழக்கிலிருந்து வந்த சாஸ்திரிகளுக்கு மூலமொழி வேதாகமத்தில் மாகி என்ற பெயர் வழங்கப்பட்டுள்ளது. மாகி என்ற இந்த சொல்லுக்கு மாந்திரீகர்கள், ஜோதிடர்கள் என்ற அர்த்தங்களும் உண்டு. மாகி என்ற இந்த சொல்லிலிருந்து தான் பிற்காலத்தில் மேஜிக் என்ற சொல் பிறந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த மாகிகள் பெர்ஷியா தேசத்திலிருந்து வந்தவர்கள். பெர்ஷியா தேசத்தில் இவர்களுடைய பணி அவர்களது தெய்வமான அக்கினி தேவனுக்கு பலி செலுத்துவதும் பலியை முறைமைப்படுத்துவதும் ஆராதனை செய்வதுமா இருந்தது. இதை தவிர வானசாஸ்திர அடிப்படையில் விவசாயம், விதை விதைத்தல், வீடு கட்டுதல், போர்கள் என்று எல்லாவற்றுக்கும் நாள் குறித்து கொடுப்பதை தொழிலாக செய்து வந்தார்கள். வானிலை நிலவரங்களையும் கண்காணித்து சொல்லுவதும் இவர்களது பிரதான தொழிலாக இருந்தது. பாலஸ்தீனாவில் ஏன் அடிக்கடி போர் நடக்கிறது என்று தெரியுமா?
அடிக்கடி போர்கள் இங்கே தோன்றுவதற்கு இந்த நாட்டின் அமைப்பே பிரதான காரணம். பாலஸ்தீனா என்பது மிகவும் சிறிய நாடு. இதன் மொத்த நிலப்பரப்பே நீளத்தில் சுமார் 250 கிலோமீட்டரும் அகலத்தில் சுமார் 88 கிலோமீட்டரும் தான் இருக்கும். கைக்கடக்கமான இந்த நாடு எகிப்து நாட்டையும் மெசொப்பொத்தேமியா நாட்டையும் இணைக்கும் ஒரு பாலமாக இருக்கிறது. இங்கிருந்து அங்கும் அங்கிருந்து இங்கும் வர வேண்டுமானால் நீங்கள் பாலஸ்தீனா வழியாகத்தான் வர முடியும். இதன் காரணமாக இந்த நாட்டை யார் பிடிப்பது என்று அண்டை நாடுகளுக்குள் எப்பொழுதும் ஒரு போட்டி இருக்கும். ஒரு புறம் கடல், மறுபுறம் மலைகள் சூழ்ந்த பகுதி, இடையே பள்ளத்தாக்குகள் என்று இயற்கையின் செழுமையும் இங்கே அதிகம். இந்த நாட்டை தங்கள் கைவசமாய் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அண்டைய நாடுகள் அடிக்கடி போர் தொடுப்பதென்பது பாலஸ்தீனாவை பொறுத்தவரையில் ஆதிக்காலம் முதற்கொண்டே நிலவி வரும் காரியம். எனவே சரித்திர நிபுணர்கள் பாலஸ்தீனாவை மெசொப்பொத்தேமியாவின் போர்க்களம் என்று குறிப்பிடுகிறார்கள்.